எனக்கு ஒரு விஷயம் புரியல, நீங்க எதுக்காக ஆதிரையை இப்போ உள்ள அமிச்சிங்க, எதுக்காக ஆதிரையை வெளியில தூக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காரணம் மட்டும் சொல்லுங்க அப்படின்ற மாதிரிதான் நம்மளுக்கு கேட்க தோணுது. ஆல்மோஸ்ட் ஏதோ ஒரு தந்திரத்தை உடைக்கிறதுக்காகவும் ஏதோ ஒரு எக்ஸ்போஸ் பண்றதுக்காக உள்ள விட்டீங்க. கடைசியில அவங்க எக்ஸ்போஸ் ஆயிட்டு போயிட்டாங்க. பார்க்கவே ரொம்பவே பாவமா இருக்கு. அன்அபிஷியல் ஓட்டுல வந்து கடைசி இடத்துல தொங்கிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் பொசிஷன்ல திவ்யாவுக்கும் அவங்களுக்கும் இப்படி பார்க்கும்போது ஏணி வச்சா கூட எட்டாதுங்கிற மாதிரி அப்படி ஒரு ஓட்டிங் நிலைமையில வந்து பாத்தீங்கன்னா ஆதிரை அவர்கள் இருக்காங்க. டாஸ்க்னு ஒண்ணு போயிட்டு இருக்கு, அதுவுமே அந்த கிரிஞ்சு கர்மமா தான் இருக்கு. கிரியேட்டிவ் டீம் நம்ம என்ன சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. நம்ம போன சீசன்ல இருந்து நம்ம எதுக்காக பிக் பாஸ் பாக்குறோம்னு சொல்லிட்டு அழுதுட்டு தான் இருக்கோம். அதுவும் இந்த பிக் பாஸ் வந்து பெரிய டாக்ஸ் எல்லாம் இல்லை, நம்மளுக்கெல்லாம் ரிவ்யூ பண்ணவே தோண மாட்டேங்குது அப்படின்னா நிறைய பேர் பார்க்கவே தோண மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. நிறைய கண்டென்ட் இருக்கு, உள்ள இம்ப்ரெசிவா வந்து கொண்டு போகலாம். ஆனா இவங்க வந்து கொண்டு போக மாட்டேங்கிறாங்க. அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு மைனஸா இருக்கு. இப்போ நம்ம கிடைச்ச தகவலும் படி, அதாவது அன்அபிஷியல் ஓட் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இப்போ வந்து வியாழக்கிழமை கிட்ட ஆகுது. ஆல்மோஸ்ட் வந்து உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் தான், ஆதிரை தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வாரம் எவிக்ட் ஆக போறாங்க. இன்னொரு ஒரு ரூமர் போயிட்டு இருந்துச்சு, அதாவது பாத்தீங்கன்னா இந்த வாரம் வந்து டபுள் எவிக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு, அது மேபி இருக்க மாதிரி தெரியல, ஒரு சிங்கிள் எவிக்ஷன்ன்ற மாதிரி தான் இருக்கு. மிட் வீக் எவிக்ஷனும் இருக்கிற மாதிரி தெரியல. புதன்கிழமை தான் அது பண்ணியிருந்திருக்கணும். மேபி இன்னைக்கு வியாழக்கிழமையாச்சு, நேரம் எவிக்ட் ஆயிருந்தாங்க அப்படின்னு நம்மளுக்கு தகவல்கள் வந்திருக்கும். ஆதிரை அவர்கள் தான் இந்த வாரம் வீட்டை விட்டு வெளியில போறாங்க அப்படின்ற தகவல் தான் வந்திருக்கு. இந்த வாரமும் பாத்தீங்கன்னா எஃப்ஜே அவர்கள் காப்பாற்றப்பட்டிருக்காரு. டேய் என்னடா இது அப்படின்ற மாதிரிதான் நம்மளுக்குமே கேட்க தோணுது. வாரம் வாரம் வந்து எஃப்ஜே மட்டும் காப்பாற்றப்பட்டுக்கிட்டே இருக்காரு. அதுக்கு என்ன காரணம்னு மட்டும் நம்மளுக்கு சரியா தெரியவே இல்லை. நிறைய பேர் சொல்றாங்க எஃப்ஜே கூட விட்டுருங்க ப்ரோ, இந்த யாரை வேணா விடுங்க ப்ரோ, சாண்ட்ராவை தூக்கி வெளியில போடுங்க ப்ரோ, அவங்க ஹிம்சை தாங்க முடியல. நாலு ப்ரோமோ போட்டாலும் நாலு ப்ரோமோலே அவங்க அழுக மட்டும்தான் இருக்கு, வேற எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. வீட்டுல கேம் விளையாட விட மாட்டேங்கிறாங்க, ஒன்னும் விளையாட மாட்டேங்க மாட்டேங்கிறாங்க. அதாவது பிரஜன் போனப்ப அவங்க ஓடினாங்க பாத்தீங்களா, எகிரி குச்சி ஒரு சீன் கிரியேட் பண்ணாங்க பாத்தீங்களா, அப்பவே அவங்கள அமிச்சிருந்தோம் அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா தேவையில்லாம அதை வந்து கண்டினியூ ஆயிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம திவ்யாவை திட்டினாங்க, ஒரு பிரச்சனை பண்ணாங்க. அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா வினோத்து கூடயும் பிரச்சனை. அப்புறம் இப்ப சபரி இழுத்து பாத்தீங்கன்னா சபரிட்ட என்ன பிரச்சனைனா துண்டை பிடிச்சி இழுத்தான் அப்படின்ற ஒரு பிரச்சனை, கனிட்டையுமே பிரச்சனை. இப்ப எப்படி அந்த மாதிரி பிரச்சனை போயிட்டே தான் இருக்கு, தீர்ந்த பாடு கிடையாது. அதனால வந்து என்னை பொறுத்தளவு அவங்கள எவிக்ட் பண்ணி அனுப்பினா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரிதான் நம்ம சொல்றோம். ஆனா பிக் பாஸ் டீம் என்ன பிளான் பண்ணாங்க அப்படின்னா, எதுக்காக நம்ம சாண்ட்ரா உள்ள வச்சிருக்கோம், அதாவது பிரஜனை எவிக்ட் பண்ண காரணமே அதுதான். அதாவது பாத்தீங்கன்னா வரணும், அவர் வந்து அடுத்த வாரம் ஃப்ரீ டாஸ்க் நடக்க போகுது, அவர் குழந்தைங்களோட உள்ள வரணும். உள்ள வரும்போது பாத்தீங்கன்னா செம்மையா வந்து பீக் ஆக போகுது. டிஆர்பி எகிரி எல்லாம் இவங்க ஒரு எப்படியும் கிரியேட் பண்ணுவாங்க. அதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போதே நம்ம எல்லாம் டிவி ஆஃப் பண்ணிடலாம்னா தோணும். அப்படிப்பட்ட ஒரு இதை வந்து இவங்களுமே பண்ணுவாங்க. அதுக்காக தான் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து கண்டிப்பா இவங்களுக்கு வந்து பிச்சுக்கிட்டு போவோம். அது மட்டும் இல்லாம இந்த டாஸ்கோட நோக்கமே அவங்களுக்கானதான் அப்படின்ற மாதிரியே நம்மளுக்குமே தோணுது. ஏன் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து உங்க ஃபேமிலி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையுமே சொல்லியிருந்தாங்க. நம்மளுக்கு சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. அதனால வந்து கண்டிப்பா வந்து அவருக்காக தான் பிளான் பண்ண மாதிரி ஸ்கெட்ச் போட்ட மாதிரியுமே நம்மளுக்குமே தெரியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் ஆதிரை வந்து வெளியில போவாங்க அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு. யார் இந்த வாரம் வெளியில போனா நல்லா இருக்கும்? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.